நடிகை சமந்தாவுக்கு விவாகரத்துக்கு பிறகுமே குடைச்சல் கொடுக்குறாங்களா நாக சைதன்யா? தெலுங்கு நடிகை அப்படி ஒரு சீக்கிரட்டு சொல்லியிருக்காங்க. ஹாலிவுட், டோலிவுட் இரண்டிலுமே முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரவங்க தான் சமந்தா. நாகார்ஜுனாவினுடைய மகனும் டோலிவுட் ஹீரோவுமான நாக சைதன்யாவை காதலித்து குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடு திருமணம் பண்ணாங்க. இருவரின் திருமண வாழ்க்கையும் சுமூகமாக சென்று கொண்டிருந்த நிலையில் திடீரென இருவரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு பிறகு நாக சைதன்யா சில வருடங்கள் சிங்கிளாக இருந்தது. பின்னர் நடிகை சோபிதா துலிபாலாவை திருமணம் செஞ்சார். அதே சமயம் சமந்தாவோ மயோசிட்டிஸ் என்ற அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க. உடல்நலம் சீராகிய பின் குஷி மற்றும் சாகுந்தலம் போன்ற படங்கள் நடித்தாங்க. ஆனால் அந்த இரண்டு படங்களுமே வசூலில் தோல்வி அடைஞ்சது. பின்னர் சிறிய இடைவெளி எடுத்த அவங்க சிட்டாடல் வெப் சீரிஸ் மூலமாக திரும்பி வந்தாங்க. அந்த சீரீஸ் அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்றுக் கொடுத்தது. இருந்தாலும் தற்போது கைவசம் ஒரு வெப்சீரிஸ் மற்றும் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்குது. இந்த நிலையில் பிரபல நடிகை லக்ஷ்மி மஞ்சு அளித்திருக்கக்கூடிய பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பேட்டியில் ஒரு பிரபல நடிகையின் முன்னாள் மனைவி விவாகரத்து பெற்ற பிறகு அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல, ஏற்கனவே கமிட்டான படங்களும் கைவிடப்பட்டுருச்சு. காரணம் அந்த நடிகர் என்ன நினைப்பார் அப்படின்றதான். ஆனால் அந்த நடிகையும் நடிக்க தயார். ஆண்களுக்கு இப்படி பிரச்சனை வராது, பெண்களுக்கு மட்டும்தான் இப்படித்தான். திருமணம்னாலே குழந்தைகள், குடும்ப பொறுப்புன்னு எல்லாத்தையும் சுமக்கணும். இதனை ரசிகர்கள் கேட்டதுமே இது சமந்தாவையே குறிக்கிறாரோ அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. மேலும் நாக சைதன்யாவின் செல்வாக்கு தான் சமந்தாவின் சினிமா வாய்ப்புகளை குறைத்துருச்சா அப்படின்னு சந்தேகமும் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பேசப்படுது. சினிமாவிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல சவால்களை எதிர்கொண்டு வரக்கூடிய சமந்தா மீண்டும் முன்னணி நிலையை பிடிப்பாரா அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் அவரின் கெரியரை மேலும் பாதிக்குமா அப்படின்னு ரசிகரிடையே கேள்வி எழுந்திருக்கு. எல்லோருக்குமே வாழ்க்கைனா சறுக்கல்கள் ஏற்படதான் செய்யும். ஆனால் எட்டு வருடம் காதலித்து அதற்கப்புறம் திருமணம் பண்ணி ஒன்றாக இணைந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க திடீரென இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சாங்கன்றது எல்லோருக்கும் ஷாக்காக இருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போது பிரபல நடிகை ஒருத்தவங்க இப்படி பேசியிருக்கிறது ஒருவேளை சமந்தாவை தான் சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கு. இதனால் இப்போ இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் சமந்தா அவர்களை பற்றி தான் பேசியிருக்காங்கன்னு வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.